ஹாய் நண்பர்களே, இந்த பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்? 10ஆம் கிளாஸில் ஒரு எளிமையான கணக்கை பார்க்க போகிறோம். வாங்க பார்ப்போம். கணக்கு என்னென்னா 0.4 கூட்டல் 0.44 கூட்டல் 0.444 அப்படின்னு எண் உறுப்புகள் வரை உள்ள கூடுதல் காண்க அப்படின்னு கேட்டிருக்காங்க. நமக்கு 10th என்ன இருக்குது அப்படின்னா, கூட்டுத்தொடர் வரிசையின் கூடுதலுக்கு ஒரு ஃபார்முலா இருக்குது, பெருக்குத்தொடர் வரிசையின் கூடுதலுக்கு ஒரு ஃபார்முலா இருக்குது. இதை பார்க்கும்போது கூட்டுத்தொடர் வரிசை மாதிரி இல்லை, பெருக்குத்தொடர் வரிசை மாதிரி இல்லை. சரி, அப்போ நம்ம சின்ன கிளாஸில் பயன்படுத்தின ஒவ்வொரு ஸ்டெப்பாக செஞ்சு பார்ப்போம். இது ஒரு தசம எண், இதை பின்ன எண்ணாக மாற்றணும். 4 புள்ளிக்கு அப்புறம் ஒரு எண் இருக்கிறதுனால 10 போடுங்க. ப்ளஸ் 44/100, புள்ளிக்கு அப்புறம் 2 எண் இருக்கிறதுனால 100 போடுங்க. அப்போ இங்கே 444/1000 எண் உறுப்புகள் வரை. நான் ஊவான்னு எழுதியிருக்கேன், நீங்கள் பரீட்சையில் உறுப்புகள் வரை அப்படின்னு எழுதிருங்க. இப்போது 4 பெருக்கல் 1 அது 4, 4 பெருக்கல் 11 அது 44. அப்போ இது 4 பெருக்கல் 111. எல்லாத்துலையும் உள்ள 4 பொதுவாக எடுத்துடுறோம். அப்போது 1/10 கூட்டல் 11/100 கூட்டல் 111/1000 எண் உறுப்புகள் வரை. ப்ராக்கெட் ஓப்பன் பண்ணியிருக்கோம், கண்டிப்பாக ப்ராக்கெட்டை க்ளோஸ் பண்ணிடுங்க. இப்போ என்ன பண்ண போகிறோம்னா, ஒவ்வொரு உறுப்பையும் 9ஆல் பெருக்க போகிறோம். அப்போது பொதுவாக 9 வகுத்துருங்க. 9ஐயும் 1ஐயும் பெருக்குன்னா 9/10, 9ஐயும் 11ஐயும் பெருக்குன்னா 99/100. அப்போ இங்கே 999/1000 கூட்டல் எண் உறுப்புகள் வரை. அடுத்த ஸ்டெப்பில் என்ன எழுதலாம்? 4/9. 9 எப்படி எழுதலாம்? 10 கழித்தல் 1 பை 10. 99 100 கழித்தல் 1 பை 100. 999 1000 கழித்தல் 1 பை 1000 அப்படின்னு எண் உறுப்புகள் வரை. இப்போது இந்த உறுப்பு எழுதுகிறோம். 10 கழித்தல் 1 பை 10. நம்ம சின்ன வகுப்பில் படித்ததை இப்போ ஞாபகப்படுத்துகிறோம். இதுக்கு முந்தின ஸ்டெப்பு எப்படி இருந்திருக்கணும்? 10/10 கழித்தல் 1/10. இந்த 10ஐயும் 10ஐயும் கேன்சல் பண்ணால் 1. அப்போ இதுக்கு முன்னால் என்ன இருக்கும்? 1 கழித்தல் 1/10. அப்போ 10 கழித்தல் 1/10க்கு பதிலாக நம்ம என்ன எழுதலாம்? 1 கழித்தல் 1/10ன்னு எழுதலாம்.
4/9. இதுக்கு என்ன எழுத போகிறோம்? 1 கழித்தல் 1/10 கூட்டல். அப்போ 100 கழித்தல் 1/10 எப்படி எழுதலாம்? 1 கழித்தல் 1/100 கூட்டல். அப்போ இதை எப்படி எழுதலாம்? 1 கழித்தல் 1/1000 என் உறுப்புகள் வரை. 4/9. இங்கே ஒரு 1 இருக்குது, கூட்டல் இங்கே ஒரு 1 இருக்குது, கூட்டல் இங்கே ஒரு 1 இருக்குது. அப்படி என் தடவை 1 கூட்டியிருக்கோம். அதாவது 1 கூட்டல் 1 கூட்டல் 1 அப்படின்னா 3 தடவை 1 கூட்டினா நமக்கு என்ன வரும்? 3 வரும். அப்போ என் தடவை 1 கூட்டினா நமக்கு என்ன வரும்? என் வரும். அதுக்கப்புறம் பாருங்கள், இங்கே -1/10, இங்கே ஒரு -1/100, இங்கே -1/1000 அப்படின்னு போய்கிட்டு இருக்குது. எல்லாத்துலேயுமே மைனஸ் இருக்கிறதுனால மைனஸை பொதுவாக எடுத்து ப்ராக்கெட் ஓப்பன் பண்ணி 1/10 கூட்டல் 1/100 கூட்டல் 1/1000 என் உறுப்புகள் வரை. இந்த ப்ராக்கெட்டுக்கு இந்த ப்ராக்கெட் க்ளோஸ் பண்ணிடுறோம், இந்த ப்ராக்கெட்டுக்கு இந்த ப்ராக்கெட்டை க்ளோஸ் பண்ணிடுறோம். இப்போ இதை பார்த்தா ஒரு பெருக்கு தொடர் வரிசை மாதிரி இருக்குது, அதாவது ஜிபி மாதிரி இருக்குது. முதல் உறுப்பு ஏ வந்து 1/10, ஆர் வந்து 1/10ஓட எந்த நம்பரை பெருக்குனா 1/100 வரும்னா 1/10ஆல் பெருக்குனா தான். அப்போ 1/100ஓட 1/10 பெருக்குனா 1/1000 வந்துடும். ரைட். அப்போ என் வந்து இங்கேயும் என் உறுப்பு தான் இருக்குது. இப்போது பெருக்கு தொடர் வரிசை, அதாவது ஜிபியோட கூடுதல் எஸ்என் சமம் ஏ ஆர் வந்து 1ஐ விட பெருசாக இருந்து 1ஐ விட சிறுசாக ரெண்டு ஃபார்முலா இருக்குது. இங்கே ஆர் வந்து 1ஐ விட கம்மியாக இருக்குது. அதனால் 1 minus r power n by 1 minus r. இந்த ஃபார்முலா தான் 10ஆம் கிளாஸில் படிக்கிறது. மற்ற எல்லாமே நம்ம சின்ன கிளாஸில் பார்த்தது தான். இந்த ஃபார்முலா அப்படி அப்ளை பண்ண போகிறோம். ஏ இருக்கிற இடத்துல என்ன இருக்குது? 1/10. ப்ராக்கெட் ஓப்பன் பண்ணிக்கிறோம். 1 கழித்தல் ஆறு இருக்கிற இடத்துல என்ன இருக்குது? 1/10 அடுக்கு என். இப்படி போடக்கூடாது, ஏன்னா இந்த எண் வந்து 1க்கும் அடுக்கு தான், 10க்கு அடுக்கு தான். அதனால் ஒரு ப்ராக்கெட் போடணும், இதை மறந்துடாதீங்க. இந்த ப்ராக்கெட் இந்த ப்ராக்கெட் க்ளோஸ் பண்ணிடுறோம், இந்த ப்ராக்கெட் இந்த ப்ராக்கெட் க்ளோஸ் பண்ணிக்கிறோம். பை 1 மைனஸ் ஆர், 1 மைனஸ் 1/10, இந்த ப்ராக்கெட் க்ளோஸ் பண்ணிக்கிறோம். 1 மைனஸ் 1/10 அது எப்படி வரும்? 10 கழித்தல் 1/10, அதாவது 9/10. அப்போ 1 கழித்தல் 1/10க்கு நம்ம என்ன போட போகிறோம்? 9/10 போட போகிறோம்.
4/9 n minus 1/10 1 கழித்தல் 1/10 பை 9/10. 4/9 n கழித்தல் ஒரு பின்னம் இன்னொரு பின்னம் இருக்குது. ஒரு பின்னத்தை இன்னொரு பின்னத்தால் வகுப்போது அது தலைகீழால் பெருக்கிறோம். அப்போ 1/10 பெருக்கல் 10/9 1 கழித்தல் 1/10 அடுக்கு n இந்த 10 10 கேன்சல் ஆயிரும். 4/9 n கழித்தல் 1 கழித்தல் 1/10 அடுக்கு n by இந்த 9. இப்போ நம்ம விடை எழுத போகிறோம். இந்த ப்ராக்கெட்டுக்குள்ளே மொத்தம் 2 உறுப்பு இருக்குது. ஒன்று n, இன்னொன்று இந்த உறுப்பு இருக்குது. இந்த ரெண்டையும் 4/9 பெருக்க போகிறோம். அப்போ 4/9 n minus, சரி விடை எழுதிடுவோமா? 4/9 n கழித்தல் 4 1 கழித்தல் 1/10 அடுக்கு n by இந்த 9 9 பெருக்கினா எவ்வளோ வரும்? 81. இவ்வளோ தான் நண்பர்களே. நான் வந்து ரொம்ப விரிவாக செஞ்சுருக்கேன். உங்களால் ஷார்ட்டாக செய்ய முடிஞ்சுன்னா ஷார்ட்டாக செஞ்சுருங்க. மற்றும் ஒரு பதிவில் இன்னொரு கணக்கோடு சந்திப்போம். பாய்.